தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் வாண்டுகுடி. அப்படியே உட்கார்ந்துருங்க. அப்படியா
தயவு செய்து கீழே உட்காந்துருங்க. ஓரமா நிக்கிறீங்க, மேல வாங்கல, கீழே உட்காருங்க. எல்லா ஊர்ல இதே பிரச்சனை பாத்துங்க.
ஓரமா உட்காருங்க மச்சான். சின்ன கொஞ்சம் உட்காருங்க. ஓரமா உட்காருங்க. ஓரமா சாமி சட்டா இதெல்லாம் கிளீன் பண்ணுப்பா. ஏய் ரமேஷ், விளையாடுறது ஓரமா விளையாடுங்க.
முதல் மட்டும் இப்படி பண்ணா எப்படி? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டுகுடி மாவீரர் கரண் துணையுடன் மகாலிங்கமூர்த்தி கோயில் காலை.
அந்த காலையில் நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட வேலியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டுகுடி மாவீரர் கரண் துணையுடன் மகாலிங்க மூர்த்தி கோவில் காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட வேலியா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் அஞ்சுகோட்டை மறவர் நாடு மாவீரர் கரண் துணையிட நாட்டணி காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம்
வெள்ளியாண்டவர் துணையோடு நூத்தி ஏழு நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கா. உங்களுக்கு இறுதி அழைப்பு வாடிவாசல் வந்திருக்கா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டுகுடி மாவீரர் கரண் துணையுடன் மகாலிங்க மூர்த்தி கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம்
தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட வேலியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
ஆர் வாரியானைக்கு ஒற்றை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் தொட்டு ஆடுகின்ற காளையா
அதை திட்டம் தீட்டி அடக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை திட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டார். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த பிள்ளையாரேந்தல் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது. சிறு சிரிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிலுப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுபது கைகளின் குலவை சத்தமா?
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தல் பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிள்ளையாரேந்தல் மாவீரர் கரண் துணையுடன் ஆண்டனி காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவன் ஹோட்டல் பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
நாடு போற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்தனை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக மாடு மாடு எதிர்த்து நிற்கட்டும். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டிக்குட்டி மாவீரர் கரண் துணையுடன் மகாலிங்க மூர்த்தி கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையாரேந்தல் மண்ணின் மைந்தன் மாவீரன் கரண் அவரது ஆண்டனி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தஞ்சாவூர் மாவட்டம் கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஆறு நிமிடங்கள் நடைபெற்றது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலங்கள் கடந்து விட்டதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன.
பரிசு சிறப்பு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி மாணவர்களே மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்கள் குலவை சத்தமா,
ஆண்கள் உசிறு சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, அள்ளி மலருக்கு அசராமல் நாம் கொடுத்து
சொல்லி தீர்ந்தாலும் சொந்த மண் வீரம். அண்ணே தயவு செய்து உட்காருங்க.
அப்போ
ஒன்றுமே தெரியல. ஏன் உட்காருங்க?
அப்போ நம்ம எடுத்துங்க. கை தட்டுங்க, சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க ஒன்பது வீரர்கள் பெருமை சேர்க்கிறதா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விடுங்க.
மாட்ட விட்டுருங்க.